அனைவருக்கும் வணக்கங்க. என்ன கொஞ்சம் பிஞ்சு போன பாத்திரங்களை எல்லாம் வச்சுட்டு வித்தை காட்டிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்கு இந்த பிள்ளைங்களுக்கு உள்ளது. ஏன் ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷனுன்னு சொன்னாங்க. எக்ஸிபிஷனுக்கு நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும், கொஞ்சம் வெரைட்டியாக செய்முறையெல்லாம் நம்ம செஞ்சு காமிச்சா எல்லாம் நல்லா இருக்கும். எனக்கு இல்லை, என் பிள்ளைங்களுக்கு. ஓகேவா? ஏன்னா இந்த பிள்ளைகளுக்கு வந்துட்டு ஒரு ஒர்க்கை கொடுத்தணுன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும், தலை குப்புற விழுந்துற வேண்டியது தான். ஏன்னா இவனுங்களும் நம்மளை விட மாட்டானுங்க, ஸ்கூலில் இருந்து நம்மளை விட மாட்டாங்க. ஸ்கூலில் இருந்து என்ன கேட்பாங்க தெரியுமா? நீங்கள் பேரண்ட்ஸ் படித்தவங்க தானே, நீங்கள் பண்ணி கொடுக்கலாம் எல்லா பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லுவேன். சரி, பண்ணுறது பண்ணலாம், என்ன பண்ண, நம்ம வேறு வழி இல்லை இல்லை, பண்ணி தானே கொடுக்கணும். சரி ஓகே, ஒரு வாட்டர் பியூரிஃபையிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணது ஒன்பதே முக்காலுக்கு ஸ்டார்ட் பண்ண வேலை விடிய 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 விடியனுங்கிற கணக்கில் ஒரு நாள் ஃபுல்லாக போயிருக்கு. இதனால் நான் சொல்ல வர கருத்து என்னென்னா, ஏதாச்சும் பிள்ளைங்களுக்கு பண்ணி கொடுக்குறதா ஐடியா இருக்குன்னா நேரமே கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆயிருங்கப்பா. என்னைய மாதிரி ஆகாதீங்க. என்னைய மாதிரி ஆனீங்கன்னா கடைசியில் பெட்டில் சாய வேண்டியது தான். அன்னைக்கு இதே நிலமை தான். ஏன்னா விடிய விடிய எல்லாமே பண்ணிட்டு கடைசியில் நாம எந்திரிக்க முடியாத அளவுக்கு ஆயாச்சு. எக்ஸிபிஷன் நம்மளால் கண்ணால் போய் பார்க்க முடியலை. பிள்ளைங்க எப்படி பண்ணினாங்க, எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணாங்களா என்னங்கிறது பார்க்கவே முடியலை. அதனால் பண்ணி கொடுக்கக்கூடிய பேரண்ட்ஸ் என்ன பண்ணுங்க, எக்ஸிபிஷனுக்காக பிள்ளைங்களுக்கு ப்ராஜெக்ட் வேறு, எக்ஸிபிஷன் வேறு. கவர்மெண்ட் ஸ்கூலில் எல்லாமே வந்துட்டு எக்ஸிபிஷன் வைக்கிறாங்க. அது எதுக்குன்னா பிள்ளைங்களோட திறமைகளை கொண்டு வெளியே காட்டணும், வெளிப்படுத்தணும். அதுக்காக தான் அவங்க வந்துட்டு இதெல்லாம் பண்ணணும். சரியா? அப்போ நீங்கள் திருப்பி கேட்கலாம், அது பிள்ளைங்களா பண்ணினாங்க நீங்களா பண்ணினீங்கன்னு. இல்லை, எல்லாத்துக்குமே வந்துட்டு பிள்ளைகள் நல்லா சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டே முக்கால் வரைக்கும் இருந்தாங்க. சின்ன பிள்ளைங்க எல்லாம் சரி அவங்க தூங்கட்டும், நாம் வந்துட்டு ஃபினிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு என்ன பண்ணேன், சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு பாதி வேலையை எனக்கு என்ன பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஆச்சு. அந்த பன்னிரெண்டு மணி வரைக்கும் பிள்ளைங்க இருந்தாங்க. பிள்ளைங்க இருந்து அவங்க அடுத்து தூங்கி விழ தொடங்கிட்டாங்க. பாவமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறதுக்கு? ஆ ஸ்கூலில் வந்துட்டு கேட்டிருக்காங்க, இது வந்துட்டு நீங்கள் பண்ணீங்களா, உங்கள் வீட்டிலே இருந்து பண்ணி கொடுத்தாங்களான்னு. அவங்க சொல்லியிருக்காங்களா, ஆனால் நான் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணி விடலை. சரியா? அவங்க சொல்லியிருக்காங்களாம் பிள்ளைங்க, நானும் எங்கள் அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து. நான் அப்பா இந்த லிஸ்ட்டிலே இல்லைப்பா, ஆனால் நாங்கள் எல்லாருமே சேர்ந்துருந்து தான் பண்ணினோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாம் செஞ்சாச்சு. அதை நம்ம என்ன பண்ணணும், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணும் இல்லை. நம்ம இப்போ வா இது வாட்டர் பியூரிஃபை எடுத்திருக்கோம், சரி அதை பண்ணணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் தான் அது ஐடியா தோணுச்சு. திருப்பி எல்லாமே நம்ம பண்ணி முடித்து வச்சுட்டு எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கலரிங்க்காக நான் வந்துட்டு பெயிண்ட் அடிக்க எல்லாம் நிற்கலப்பா. இந்த கலரிங் பேப்பர் தான் வாங்கினேன். கலரிங் பேப்பரை வாங்கி ஃபுல்லாக வந்துட்டு அதுக்கு ட்ரெஸ்ஸு போட்டு விட்டாச்சு. ஃபுல்லாக அந்த ஒரு ஃப்ரெண்ட் அந்த ஸ்டெப்புக்கு மட்டும்தான் ஒரு மேக்கப்பு அதையும் பண்ணி விட்டுட்டு இந்த கப்பெல்லாம் வந்துட்டு இருக்கல்ல, அது நவுண்டு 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 ஒரே ஓட்டம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, இந்த இதை நம்மளோட எனக்கு தான் ஆரி ஒர்க் இருக்குல்ல, இந்த ஆரி ஒர்க்கில் வந்துட்டு நம்ம பீட்ஸ் எல்லாம் ஒட்டக்கூடிய ஒரு க்ளூ இருக்குது, பி செவன் க்ளூ, அதை டக்குன்னு ஒட்டிடும். அந்த க்ளூ எடுத்து மேலே ஃபுல்லாக வந்துட்டு பரப்பி விட்டுட்டு இந்த கிளாஸை எல்லாமே தூக்கி அதுக்கு மேலே வச்சாச்சு. வச்சுட்டு ஒரு கிளாஸ் வந்துட்டு நமக்கு மொத்தமாக வேணும், ஏன்னா அதில் வந்துட்டு தண்ணி வர்றதுக்காக எல்லாமே செட் பண்ணி பார்த்துட்டு அதை ஒதுக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பன்னிரெண்டே காலுக்கு செகண்ட் ஒர்க்கு, இன்னொரு சின்ன குட்டி பையன் இருக்கான்ல, அவனுக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்போ அவனுக்காச்சும் நம்ம வந்துட்டு கட் பண்ணி அதெல்லாம் எடுத்து ஒட்டி அதெல்லாம் கொஞ்சம் நமக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இது இவனுக்கு என்னடான்னா, நான் சார்ட்டு பேப்பர் எடுத்து வரைஞ்சி இந்த வரைகிற விஷயமே நமக்கு பிடிக்காது. ஏன்னா நான் ஆரி ஒர்க்கில் வந்துட்டு எப்படி வரைவேன்னா எல்லாமே ட்ரேசிங் ஃபுல்லாக ட்ரேஸ் பண்ணி எடுக்கிறது. இது இந்த இதை லிவராக வரைஞ்சா அது வந்துட்டு என்ன ஆச்சு, கிட்னி ஆகி போச்சு. அந்த கணக்கில் என்னோடய லிவர் கண்டிஷன் ஆயிருச்சு. சரி பரவாயில்ல, இனி இப்போ என்ன பண்ணுறது, காலையில் ஏதாச்சும் பண்ணிக்கிடலாம், அதை அட்ஜஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஆனால் தூக்கம் கண்ணை சொக்கி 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 விழுந்துச்சு. கண்ணை சொக்கி சொக்கி விழுந்ததில் எனக்கு வந்துட்டு எழுதவும் தெரியல, என்ன எழுதணும்னு தெரியாது, என்ன பண்ணுறது. காப்பி நல்லாச்சும் பின்னும் இது காப்பி பண்ணவும் இல்லை, சும்மா ஏதோ தெரிஞ்சது மாதிரி ஜஸ்ட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணியாச்சு, போட்டாச்சு, இவ்வளோதான். எப்போ அடுத்து படுக்கலாம்னு பார்த்தா எல்லாம் திங்ஸ் எல்லாம் ஒதுக்கணும் இல்லை, ஒதுக்கி எல்லாம் எடுத்து வரும்போது பார்த்தீங்களா மணி அஞ்சு ஆகியாச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு மூத்தவனுக்கு செஞ்சு வச்ச அது வாட்டர் பியூரிஃபைங் வந்துட்டு செக் பண்ணான். செக் பண்ணுறதுக்கு போனால் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் நம்ம நல்லா கலங்கின தண்ணியை எடுத்துட்டோம். நல்ல கலங்கின தண்ணி எடுக்கக்கூடாது சரியா. பிள்ளைங்க வந்துட்டு நல்ல கலங்கின தண்ணியில் பியூரிஃபை வந்துட்டு கரெக்டாக நமக்கு சிஸ்டமேட்டிக்கலாக கிடைக்காது. அது மட்டும் இல்லை, நான் எல்லாத்துலேயுமே தப்பு பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு அட்டம்ப்டாக எல்லாத்துலேயுமே தப்பு பண்ணிட்டேன். இந்த சாண்டெல்லாம் வந்துட்டு என்ன பண்ணணும்னா நம்ம நல்லா உடச்சி போடணும், இந்த சிப்ஸி மாதிரி உடச்சி போடணுமா. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட அந்த இது இருக்குல்ல கரித்தூள், அது வந்துட்டு பொ நல்ல பொடியாக்க கூடாது. இருந்தாலும் கொஞ்சம் அந்த தண்ணி வந்துட்டு இது தண்ணி டைரெக்டாக அங்கேருந்து அந்த இதுலேருந்து சின்ன சின்ன இருக்குல்ல ச அது கல் மாதிரி, அந்த கல்லுலேருந்து டைரெக்டாக அந்த இதுக்கு வருது. அதுக்கப்புறம் சார்கோலில் சார்கோல்லேருந்து நேராக வந்துட்டு சாண்டுக்கு வருது. அப்போது அப்படி வரும்போது என்ன பண்ணுது, பியூரிஃபை ஆகலை. எப்போ திரும்ப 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 ட்ரை பண்ணேன். ஏன்னா அந்த தண்ணி வந்துட்டு சுத்திகரித்து வரணும் நமக்கு. அதுக்கு கூட தெரியாமல் ஃபுல்லாக போட்டு மண்ணை எல்லாம் போட்டு கலக்கி கிளறி அப்படி வச்சதில் கொஞ்சம் நல்லா சொதப்பலாயிருச்சு. நல்லா சொதப்பி கடைசியில் ஒரு நாலு அஞ்சு அட்டம்ப்ட்டு என்கிற அந்த ஒரு கணக்கில் அந்த ஒரு கண்டிஷனில் தான் நமக்கு வந்துட்டு கிடச்சிது. அதுவும் தண்ணி வந்துட்டு பியூரிஃபை ஆகி கிடைக்கல. கொஞ்சம் பார்த்தீங்களா நல்லா மஞ்சள் கலரில் நம்ம வந்து நல்ல கலங்க தண்ணி தான் ஊற்றுனது ஃபஸ்ட்டு, அதனால் மஞ்சள் கலரில் அந்த மாதிரியெல்லாம் தான் வந்துச்சு. நான் இதை எடுத்து திருப்பி ஊற்றி திருப்பி ஊற்றி லாஸ்ட்டு எனக்கு என்னென்னா வெறுத்து போச்சு. உண்மையாக ப்ராமிஸாக வெறுத்து போச்சு. எதுன்னா நம்ம பண்ணிட்டோம், ஆனால் அது வந்துட்டு சக்ஸஸை கொடுக்கணும் இல்லை. இது ஃபஸ்ட்டு ஒருக்கா ஊற்றியாச்சு, அந்த ஊற்றின தண்ணி அப்படியே வருது. சரி அதுக்கப்புறம் செகண்ட் வாட்டி ஊற்றியாச்சு, திருப்பி இது கிளாஸில் வரக்கூடிய இந்த தண்ணியை தான் தூக்கி ஊற்றுறது. ஏன்னா எப்படின்னு பார்த்துட்டு காலையில் அவனுக்கு கொடுத்து விடணும் இல்லை, அதனால்.
இதுவே கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஒர்க்கு போயிருக்குங்க. உங்களுக்கு ஒரு பத்து மினிட் வீடியோவில் வருது. இந்த இது மட்டும் செஞ்சு பார்க்குறதுக்கு, இந்த தண்ணி வந்துட்டு எப்படி பியூரிஃபை ஆகி வருது அப்படிங்கிறத பார்க்குறதே கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம். நான் அஞ்சு அரையிலேருந்து ஒரு ஏ ஆறே முக்கால் ஏழு மணி வரைக்கும் இதுதான் எனக்கு வேலை. அன்னைக்கு சாப்பாடு சமைச்சு இதுன்னா ஒன்றுமே இல்லை, ரொம்ப நொந்து போயிட்டேன். அதனால் இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு எக்ஸ்பிக்ஷன் பண்ணி குடிக்கிறதா இருந்தால் நேரமே பண்ணி கொடுங்கப்பா. என்ன மாதிரி நொந்து நூலாகிறாதீங்க. ஏன்னா நான் நொந்துட்டேன். கடைசியில் எனக்கு என்னென்னா வருமா வராதாங்கிற அந்த ஒரு கண்டிஷனுக்கு போயிட்டேன். இதை நம்ம பண்ணது என்ன பண்ணணும், எங்கே தப்பு பண்ணோன்னு தெரியாது. அதுக்கப்புறமா தான் நான் வந்துட்டு சர்ச் பண்ணேன், எதில் வந்துட்டு தப்பு பண்ணியிருக்கேன். அதுவும் பிள்ளை வந்துட்டு கொண்டு போயிட்டேன். கொண்டு போனதுக்கு பிறகு தான் நான் வந்துட்டு கண்டுபிடிச்சது எதில் தப்பு பண்ணினேன் அப்படின்னு. எல்லாமே உடச்சி போடணும், சரியா? எல்லாம் உடச்சி போட்டு நம்ம கரெக்டாக அந்த பஞ்சு காட்டன் எல்லாமே வந்துட்டு கரெக்டாக நம்ம வந்துட்டு செட் பண்ணி பிச்சு வச்சிடணும். ஃபுல்லாக வந்துட்டு பிச்சிடணுமா, ஃபுல்லாக பிச்சு நம்ம வந்துட்டு எல்லாம் செட் பண்ணி இப்படி செட் பண்ணது மாதிரி வைக்கணும். கண்டையிலா கடைசியில் கடைசியில் ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து இருபது வாட்டி நான் இந்த தண்ணி எடுத்து ஊற்றுனதுக்கு பிறகு தான் இந்த மாதிரி ஒரு பியூரிட்டியில் வந்திருக்கு, சரியா? அதனால் இது வந்துட்டு நான் செக் பண்ணி பார்த்து தான் கொடுத்து விட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அவனுக்கு கொஞ்சம் இந்த அளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் அந்த தெளிஞ்ச தண்ணியை தான் அவனுக்கு வந்துட்டு கொடுத்து விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் சொல்லியிருக்காங்களாம், இந்த அளவுக்கு தெளிவாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு தெளிவாக இருந்தாச்சுன்னா ஊற்றும் போதும் இதே மாதிரி தான் வர்றோம், அதனால கொஞ்சம் கூட நல்லா கொஞ்சம் கலங்கி இருக்கணும் அப்படின்னு. கடைசியில் ஆனால் ப்ரைஸு கிடச்சி, சரியா? ப்ரைஸ் எல்லாம் கிடச்சி. அது வந்துட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம போடலாம், என்ன ப்ரைஸு கிடச்சி எப்போ கிடைக்கும். நான் ஸ்கூல் டேக்கு தான் கிடைக்கும், அதனால தான் ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ப்ரைஸு அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு ஷீல்டு ஏதோ ஏதோ கொடுப்பாங்களாம், அது எதுன்னு தெரியலை, ஓகேவா? அதனால் நம்மளோட குட்டி பிள்ளைங்களோட சந்தோஷத்தை குட்டி பிள்ளைங்க கூடவே சேர்ந்து சூப்பராக அடிபொலியாக கொண்டாடுங்க. அவங்களுக்கு பிடிச்சது மாதிரியே பண்ணி கொடுங்க, சரியா? ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி அவங்க செஞ்சு பார்க்குறது மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களும் ஹாப்பி ஆவாங்க. அவங்க செஞ்சாங்களா இல்லையா எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு சொல்லி கொடுக்கணும், ஓகேவா? நன்றி.